الحمد لله الحمد لله رب العالمين الصلاة والسلام على سيدنا نبينا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. அம்மா பாத். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, இன்னைக்கு தராவில பதினேழாவது ஜுஸ் ஓதப்பட்டது. அதுல சூரத்துல் முஃமின் அப்படின்னு ஒரு அத்தியாயம் ஓதப்பட்டுச்சு. அதுல ரெண்டு ஆயத்தை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வே இப்படி துஆ கேளுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். ரப்பி அவுது பிக்க மின் ஹமதாத்தி சைத்தான் வ அவுது பிக்க ஐயஹ்துரூன் அப்படின்னு ரெண்டு துவாவை அல்லாஹ் சொல்லி இந்த துவாவை கேளுங்க நான் இனிமே என்பதாக சொல்றான். அந்த துவாவுக்கு என்ன அர்த்தம் சொன்னா, ரப்பி இன்னி அவுது பிக்க மின் ஹமதாத்தி சைத்தான், யா அல்லாஹ் நான் சைத்தானோட ஊசலாட்டங்கள் இருந்து உன்கிட்ட பாதுகாப்பு தேடுறேன். வ அவுது பிக்க ஐயஹ்துரூன், அவ என்கிட்ட வரதை விட்டும் உங்ககிட்ட பாதுகாப்பு தேடுறேன், என்கிட்ட வந்துடக்கூடாது அப்படின்னு சல்லாசம் துவா செய்யறாங்க. பொதுவாக சலாசமுக்கு சைத்தான் கிடையாது. ஒரு கட்டத்துல சைத்தான் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐஷா கிட்ட சொல்றாங்க, ஒரு சண்டையில ஒரு வாக்குவாதத்துல சல்லல்லாஹு ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, என்ன ஐஷா உங்ககிட்ட சைத்தான் வந்துட்டான் பாரு, சைத்தான் எட்டி பார்க்கறான் அப்படின்னு சொன்னாங்க. சல்லல்லாஹு ஐஷாவை பார்த்து, தன்னுடைய மனைவி பார்த்து. அப்ப ஐஷா சொல்றாங்க, ஏன் உங்கள்கிட்ட சைத்தான் இல்லையா அப்படின்னு கேட்கறாங்க. சைத்தான் என்னதான் சல்லல்லாஹு இருந்தாலும் அவங்களுக்கு கணவன் இல்லை, அதனால கேட்கறாங்க, ஆஹ் உங்கள்கிட்ட சைத்தான் இல்லையா, என்கிட்ட மட்டும் தான் இருக்கானா அப்படின்னு ஐஷா கேட்கும் போது அப்ப சல்லாசன் சொல்றாங்க, என்கிட்ட சைத்தான் இருக்கான், வலாக்கின் ஆனி, என்கிட்ட சைத்தான் இருக்கிறான், ஆனா அவன் எனக்கு அஸ்லம் முஸ்லீம் ஆயிட்டான், என்கிட்ட வழிபட்டுட்டான், அவன் என்ன நிக்கிக்க முடியாது என்பதாக சல்லாசன் சொல்றாங்க. அதனால எல்லாருக்கிட்டையும் சைத்தான் இருக்கிறான். இந்த துவா ச-, சல்லாசன் கேட்டாங்க சொன்னா சல்லாசன் சைத்தான் கிடையாது, ஆனா கேட்க சொன்னா அல்லாஹ். ஏன்னா நமக்கு கத்து தராங்க. ஏன்னா சைத்தான் இருக்கான் இல்லையா, அவன் கியாம நாள் வரைக்கும் நம்ம வழிகெடுத்துட்டே தான் இருப்பான். நம்ம நினைக்கலாம் நம்ம தொழுதுட்டோம், ரமலான் மாசம் வந்துருச்சு, நோன்பு வச்சுட்டோம், நம்ம கரெக்டா தொழுறோம், எல்லாருக்கும் கரெக்டா வந்துடுறோம், திக்ரு செய்யறோம், தான தர்மம் செய்யறோம், ஹஜ்ஜெல்லாம் செஞ்சுட்டோம், இதுக்கப்புறம் நமக்கு யாரும் வழி கெடுக்க முடியாது, ஸ்ட்ரைட்டா சொர்க்கம் தான், நம்ம நல்ல அடியார் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லவே முடியாது. கடைசி வரைக்கும் சைத்தான் நம்ம வழிகட்டிட்டே தான் இருப்பான். தொழுகையாளிக்கு வழிகெடுப்பான். என்னன்னு, நம்ம தொழுதுட்டோம் பரவாயில்ல, தரா இருபது ரக்காயத்தை நம்ம தொழுதுட்டோம், ஆஹ் அவர் கொஞ்சம் தான் தொழுதாரு, பாதியிலே போயிட்டாரு, ஒரு ரக்காயத்தை உட்காந்துட்டாரு, சரியா தொழுகல, அவர் தொழுகையில சரியா இல்லை, அவரு ப-, த-, இஸ்லாம் மட்டும் தொழுதுட்டு போயிட்டாரு, நம்ம தராவி தொழுதுட்டோம், நம்ம நோன்பு வச்சுட்டோம் அப்படின்னு பல விதமான ஊசலாட்டம். இதுலயே நம்ம இபாதத்தை அவுட்டா போயிடுச்சு. இன்னும் சில பேர் நம்ம நோன்பு வைக்கிறோம், அவன் பாரு சுத்திட்டு இருக்கான் பாரு, நோம்புனா என்னன்னு தெரியல, தொழுகு வர்றதில்ல, பள்ளியாச பக்கம் எட்டி பார்க்கறது அப்படின்னு சொல்லி சொல்லி அவன் அமல் செய்யாமலே அவன் அமல் செஞ்சுட்டு அவன் அமலோட நன்மை வாங்கிறான். நம்ம அமல் செஞ்சு நம்ம நன்மை இழந்துட்டு இருக்கோம். அதனால எல்லாருமே சைத்தான் தப்பிக்கலாம் முடியாது, எல்லாத்தையும் சைத்தான் இருப்பான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸ் கிதாபை திறந்தா ஒரு பக்கத்தையாச்சும் அபூ ஹுரைராவோட பேர் வராம இருக்காது. ஐயாயிரத்துக்கு மேல ஹதீஸ் அறிவிச்ச சஹாபி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு.
அவங்க தாபீன்களுக்கு பாடம் எடுத்துட்டு இருக்காங்க. ஸல்லல்லாஹு வஃபாத்துக்கு பிறகு தாபீன்கள் பாடம் எடுத்துட்டு இருக்காங்க. அப்போ பாடம் எடுத்துட்டு இருக்கும்போது அபூ ஹுரைரா துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் என்ன ஜினா செய்வதை விட்டும், ஜினான்னு சொன்னா விபச்சாரம், ஏன்னா நான் விபச்சாரம் புரிவதை விட்டும், திருட்டு தன்மை ஈடுபடு, திருட்டை விட்டும் என்னை காப்பாத்து என்பதாக துவா செய்யறாங்க. இதை கேட்டு தாபீன்கள்லாம் ஆடி போயிட்டாங்க, தன்னை மாணவர்கள்லாம் ஆடி போயிட்டாங்க. என்னடா அபூ ஹுரைரா இப்படி ஒரு துவா செய்யறாரு உடனே கேட்டுட்டாங்க, அந்த சஹாபி ரசூலுல்லாஹ், அந்த சஹாபி ரசூலுல்லாஹ், நீங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழரா இருக்கீங்க, நீங்க போய் இப்படி துவா செய்றீங்களே. அபூ ஹுரைரா சாதாரண ஆள் கிடையாது. அவங்களுக்கு பசி, சோறு முக்கியம் இல்லை, தண்ணி முக்கியம் இல்லை, குடும்பம் முக்கியம் இல்லை, வியாபாரம், பொருள், செல்வம், பணம், காசு எதுவுமே முக்கியம் இல்லை. எப்ப பார்த்தாலும் ஸல்லல்லாஹு கூடவே தான் இருப்பாங்க. திண்ணை தோழர்கள் அந்த திண்ணையிலே உட்காந்தே இருப்பாங்க. ஏதாவது ஸல்லல்லாஹு ஹதீஸ் சொல்ல மாட்டாங்களா, ஏதாவது நம்ம கூட மாட்டாங்களா அப்படின்னு காத்துக்கிட்டே இருப்பாங்களாம். நிறைய டைம்ல பசியில மயக்கம் மட்டும் வந்துருக்காங்க அபூ ஹுரைரா. ரோட்ல மயக்கம் போட்டு விழுந்து கிடப்பாங்க. போறவரெல்லாம் கழுத்துல மிதிப்பாங்களாம். ஏன் கழுத்துல மிதிக்காங்கன்னா அந்த காலத்துல வலிப்பு நோய்க்கு கழுத்துல மிதிச்சா சரியா போயிடுமா. அப்போ உள்ள ரோட்ல விழுந்து கிடப்பாங்க. இவருக்கு வலிப்பு நோய் தான் சொல்லி கழுத்துல மிதிச்சுட்டு போவாங்களாம். அவங்க சொல்றாங்க, வல்லாஹி எனக்கு அந்த நோயெல்லாம் கிடையாது, நான் விழுந்ததுக்கு காரணம் பசியின் காரணமாக தான் இப்படி விழுந்து கிடந்தா சொல்றாங்க. அப்ப பசியில அவ்வளவு தேட்டம், பசியா இருந்தாலும் சரி ஹதீஸ தேடல அவ்வளவு ஆர்வமா இருந்தாங்க அபூ ஹுரைரா. அந்த அபூ ஹுரைரா துவா செய்றாங்க, யாருன்னா நான் விபச்சாரம் புரிவதை விட்டும் திருட்டுத்தனத்துல திருடாம இருப்பதை விட்டு பாதுகாப்பு துவா செய்யறாங்க. ஸ்டூடெண்ட் மாணவர்களா என்ன அபூ ஹுரைரா நீங்களா போய் இப்படி துவா செய்றீங்க, எப்போ வயசான காலத்துல முடி முடி தாடியெல்லாம் நரைச்சு போச்சு, அப்போ துவா செய்றாங்க இந்த துவாவை. அப்போ அபூ ஹுரைரா சொல்றாங்கன்னா, ஆஹ் நான் நான் சாதா சல்லல்லாஹு தோழரா இருக்கலாம், வலாக்கின் இருந்தாலும் சைத்தான் இன்னும் உயிரோடு தான் இருக்கான், சைத்தான் ஹயாத்தா தான் இருக்கான், அவனு மௌத்தா போன இல்லையா, அவன் எப்போ வேணாலும் சான்ஸ் கிடைச்சா வழி எடுத்துருவான், அதனால துவா செய்யணும்னு சொல்றாங்க. ஒரு சின்ன சான்ஸ் கிடைக்காத உடனே பூந்து வழி கிடைக்காத சொல்லி சைத்தான் காத்துக்கிட்டே இருக்காங்க. அபூ உமர் ரலியல்லாஹு ஒரு வெட்ட வெளியில வெயில உட்கார்ந்து இருக்கிறாங்க. சஹாபாக்கள் பார்த்து கேட்கறாங்கன்னா, அபூ இது மூமினின் மூமினின் தலைவர் நீங்க, நீங்க போய் வெயில உட்கார்ந்து இருக்கீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்கறாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு சொல்றாங்கன்னா, நானும் என் மனைவி என் மகளை பார்க்க வந்தோம். மகள்னா ஹப்சா, ஹப்சா ரலி யாருன்னு சொன்னா சல்லல்லாஹு மனைவி பார்க்க வந்தோம். என் மனைவி ஒரு வேலையை வெளியில போயிட்டாங்க, அதனால நான் வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு வீட்டுக்குள்ள இருக்கிறது பதிலா வெளியில காத்துட்டு இருக்கிறேன், வீட்டுல தான் இதெல்லாம் ஃபித்னா வந்துருவோன்னு பயப்படுன்னு சொன்னாங்க. யாரு? உமர் ரலியல்லாஹு அவ்வளவு பெரிய சஹாபி. உமர் ரலியல்லாஹு ஒரு ரோட்ல போனா சைத்தான் அந்த தெருவு பக்கமே எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. உமர் இந்த பக்கம் இருக்காங்கன்னு சொன்னா இந்த தெருவுக்கே சைத்தான் வரமாட்டான், அடுத்த தெருவுக்கு ஓடி போயிடுவாங்க. அப்படிப்பட்ட உமரே சைத்தான் இருந்து பாதுகாப்பு தேடினாங்க. சைத்தான் என்ன ஃபித்னா பண்ணணும்னு பயந்தாங்களாம். ஸல்லல்லாஹு ஒரு பெண்மணிகிட்ட கடைசி தராவி பத்துல பத்து நாள்ல பத்து தராவி இருக்குல்லையா, அதுல ஒரு தராவில தராயத்துல முடிஞ்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தராயத்து அந்த நேரத்துல கடைசி பத்து தராவி நேரத்துல இரவுல ஒரு பெண்மணிட்ட சலாசம் பேசிட்டு இருக்காங்க. அந்த பேசுற ரெண்டு சஹாபாக்கள் பார்த்து பார்க்காத போயிட்டாங்க. அப்ப அந்த சஹாபி சல்லாசம் கூப்பிட்டு நில்லுங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லி, நான் இவ்வளவு நேரம் ஒரு பெண்கிட்ட பேசுனேன் இல்லையா, அந்த பெண்ணு வேற யாரும் இல்ல, அந்த பெண்ணு தான் சஃபியா, என் மனைவி சஃபியா தான் பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே சல்லா சஹாபாக்கள், நாயுமே ஏன் இப்படி சொன்னீங்க, நான் என்ன உங்களை பார்த்து சந்தேகப்பட போறேன், நீங்க அல்லாஹ்வோட ரசூல், என்கிட்ட போய் ஏன் இப்படி சொன்னீங்க அப்படின்னு ச- சஹாபாக்கள் கேட்ட உடனே சல்லாசம் சொன்னாங்களா, நீங்க என்னோட தோழர்கள் என் மேல சந்தேகப்பட மாட்டீங்க, ஆனா சைத்தா இருக்கான் பாத்தீங்களா, அவன் ஏதாவது உங்களை சிந்திக்க வச்சிருவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே இப்படி பொண்ணுகிட்ட பேசுறாங்களே சிந்திக்க வச்சுட்டான்னு சொன்னா நீங்க ஈமான், உங்களுக்கு ஈமான் பலவீனமாயிடும், நீங்க முஸ்லீம் அல்லாமல் போயிடுவீங்க. அதனாலதான் நான் சொன்னேன், நீங்க நல்லவர் தான் இல்லைன்னு சொல்லல, ஆனா சைத்தான் இப்படி தூண்டுதலா கிறுக்குத்தனமா ஏதாவது சிந்திக்க வச்சிருவான் அப்படின்னு ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அதனால யாருமே சைத்தான் தப்பிக்கவே முடியாதான். சைத்தான் நீங்க நினைக்கலாம் நம்மள விபச்சாரத்தை மாட்டி விட்டுருவான், திருட்டுல மாட்டி விட்டுருவான், கொள்ளையில மாட்டி விட்டுருவான், வழிபேல மாட்டி விட்டுருவான் நினைக்கலாம். ஆனா சைத்தான் இப்படிதான் அவங்களை வழி கெடுக்க மாட்டான். அது ஒரு சிம்பிளா மேட்ரு சிம்பிளா பண்ணுவானா சைத்தான். யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், யஹ்யா நபி சைத்தான் கேட்கறானா, உங்களுக்கு சைத்தானை பார்த்து யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் கேட்கறானா, சைத்தானே உனக்கு மக்கள்ல ரொம்ப விருப்பமானவங்க யாரு அப்படின்னு கேட்கறானா. ரொம்ப விருப்பமானவங்க யாரு அப்படின்னு கேட்கும்போது சைத்தான் சொல்றானா, செல்வந்தர் இருக்காங்களே பணக்காரன், அவங்க தான் மக்கள்லேயே எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்றானா. ஏன் அப்படின்னு கேட்கறாங்க யஹ்யா அலைஹிஸ்ஸலாம். அப்ப சைத்தான் சொல்றானா, செல்வந்தர் இருக்கான் பாத்தீங்களா, அவன் எவ்வளவு பணம் இருந்தாலும் கொடுக்க மாட்டான், கொடுத்தா குறைஞ்சு போயிடுமே, அவனுக்கே நம்ம கொடுக்குறோம், நம்ம கஷ்டப்பட உதவ உதவனான் அவன், அவனுக்கே உதவ சொல்லி கொடுக்காம சேர்த்து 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 வைக்கிறான் பாத்தீங்களா, கஞ்சத்தனம் பண்றான் பாத்தீங்களா, அதனால அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா. எவ்வளவு சைத்தான் தொழில வலிக்கிறது பிடிக்கும், அதை பிடிக்கும் இதை பிடிக்கும் சொல்லல, பணத்தை கொடுக்காம கஞ்சத்தனம் பண்றான் பாத்தீங்களா, அதனால அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்றாங்க. சரி, யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் கேட்கறான், அப்படியா அப்ப மக்களை வெறுப்பானவன் யாரு, பிடிச்சவன் பணக்காரன், வெறுப்பான பிடிக்காத யார் நபர் யாருன்னு கேட்கும்போது சைத்தான் சொல்றானா செல்வந்தன் அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா பிடிச்ச நபரும் பணக்காரன் சொன்னேன், பிடிக்காதவன் பணக்காரன் சொன்ன என்ன காரணம் கேட்கும்போது அப்ப சைத்தான் சொல்றானா, பணக்காரன் இருக்கான் பாத்தீங்களா, நிறைய பாவம் செய்வான், திருடுவான், பொய் சொல்லுவான், ஃப்ராடு பண்ணுவான், ஏதோ பண்ணுவான், கடைசியில சதக்கா கொடுத்து எல்லா பாத்து தோட்டம் அழிச்சிருவான். ஏதாவது தான தர்மம் ஒரு குமாரக்காளி பள்ளிவாசலுக்கு ஏதாவது கொடுத்து அவன் செஞ்ச எல்லா பாத்தும் அழிச்சிட்டு போயிடுவான், அதெல்லாம் அவனுக்கு ரொம்ப பிடிக்காது, பணக்காரன் ரொம்ப பிடிக்காது என்பதாக சைத்தான் சொன்னான். அதாவது சைத்தான் சின்ன சின்ன விஷயத்துல, உதாரணமாக கணவன் மனைவி பிரிக்கிறதுல சைத்தான் சந்தோஷப்படுவான், கஞ்சத்தனத்தை சைத்தான் சந்தோஷப்படுவான், பணத்தை கொடுக்காம சேர்த்து வைக்க மாட்டா சந்தோஷப்படுவான், கோபப்பட்டா சைத்தான் ரொம்ப சந்தோஷப்படுவான். கோபத்தை ஏதாவது உன்னை பத்தி எனக்கு தெரியாத நீ அப்படி பண்ணாதான் வாய் ஒரு வார்த்தை விட்டுருவோம், அந்த கோபத்தை சைத்தான் சந்தோஷப்படுவான். அதனால சைத்தானை பாதுகாப்பு தெரிஞ்சு சைத்தான் சலாசம் சொல்றாங்க, அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மின் ஹமாசாத்தி சைத்தான் வ அவுது பிக்க ஐயஹதுரூன். இந்த துவாவை அதிகமா ஓதுங்க, சைத்தானை பாதுகாப்பு தேடிக்கிங்க என்பதாக சலாசம் சொல்றாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்ற வரைக்கும் சைத்தான் தூண்டுதல் இல்லாமல் அல்லாஹ் பக்கம் நெருங்கி வாழக்கூடிய தோஃபீக்கு வல்லாஹ் அனைவரும் தந்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.